பாகிஸ்தானிய பத்திரிகையாளர் ஹமீத் மீர் இவர் என்ன சொல்கிறாருனாக்க, இந்திய ஊடகங்கள் பாகிஸ்தான் பத்திரிகைகளுக்கு பணம் தருகிறது, அவர்கள் அங்கிருந்து நிருபர்கள் வந்து இந்திய தொலைக்காட்சிகள் விவாதங்கள் பங்கேற்க வேண்டும், இந்தியாவுக்கு எதிராக கருத்துக்களை பதிய வேண்டும், அப்போ இதன் மூலம் பாகிஸ்தானுடைய வெறுப்பு சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறது அவர்களுடைய அஜெண்டா. எந்த அளவு தேச துரோகிகளாக இருக்காங்க பாருங்கள். மற்றவர்கள் ஏதாவது செஞ்சால் உடனே தேச துரோகின்னு சொல்கிறது. ஆனால் இந்த கோடி மீடியாக்கள் என்ன பண்ணுதுனாக்க, பாகிஸ்தான் ஆளுகளுக்கு காசு கொடுத்து இங்கே வாங்கடா, இங்கே வந்து இந்தியாவுக்கு எதிராக ஏதாவது பேசுங்க, அப்போ தான் எங்களுக்கு டிஆர்பி அதிகமாகும், எங்களுடைய சேனல்கள் அதிகம் பேர் பார்ப்பாங்க, அதனால எங்களுக்கு லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதுலேருந்து இந்த அர்ணாப் கோஸ்வாமிலாம் இருக்கான்ல, இவன் வந்து ரொம்ப ரொம்ப மட்டரகமானவன், பத்திரிகை துறைக்கு இருக்கிறதுக்கு லாயக்கு இல்லாதவன். அவனுடைய அந்த பேட்டிகள்லாம் நீங்கள் பார்த்தா தெரியும், முஸ்லீம்களை பார்த்து அப்படியே நஞ்சா அவன் வந்து கொதிச்சு போவான். அந்த கேள்விகள் கேட்குறப்ப அவர்களை பேச விட மாட்டான். நீ பேசாத, பேசக்கூடாது, இந்த இடத்துல நான் தான் பேசணும் அப்படிங்கிறது மாதிரி ஒரு அதிகார தோணியில் இங்கே வந்து பிஜேபி ஆட்சி நடக்குதுங்கிற ஒரே அந்த காரணத்தை வச்சு இவன் வந்து பிரச்சனைகள் பண்ணுவான். அதே மாதிரி இந்த கோடி மீடியாக்கள் பாருங்கள், பாகிஸ்தான் நாட்களை இது வந்து அந்த ஹமீத் மீருங்கிற அந்த பாகிஸ்தானிய ஆள் தான் சொல்கிறாப்புல, அதை வந்து அந்த ஹிந்தி சேனலில் வந்து அதையே ஒளிபரப்புறாங்க. அந்த வீடியோவையும் பாருங்கள்.
एक पाकिस्तानी पत्रकार हामिद मीर के दावे ने सनसनी फैला दी है। पाकिस्तानी पत्रकार हामिद मीर का दावा है कि भारतीय न्यूज चैनल्स हमें पैसा देती हैं, यानी पाकिस्तानियों को पैसा देते हैं ताकि वो भारतीय न्यूज चैनल्स पर आएं और भारत को गाली दें।
கவனிச்சிங்களா? இதுதான் வந்து தேசபக்தர்களுடைய அடையாளமாக இருக்குது. இது மாதிரி ஒரு எதிரி நாட்டு ஆட்களை கூப்பிட்டு வந்து அவனை வந்து இங்கே உட்கார வச்சு சம்பளம் கொடுத்து இந்தியாவுக்கு எதிராக பேசுகிறா, அப்போ தான் இங்கே உள்ள இந்திய முஸ்லீம்களையும் நாங்கள் வந்து வெறுப்பேற்ற, அதாவது இந்துக்களையும் முஸ்லீம்களையும் பிரிக்க முடியும், அதன் மூலம் ஆட்சி அதிகாரத்தை தக்க வைக்க முடியும் அப்படின்னு எந்த அளவு தரங்கெட்டு போயிருக்கிறாங்க. அந்த பாகிஸ்தானிகளை வந்து எப்படிலாம் பயன்படுத்துகிறாங்க. எலெக்ஷன் வரப்போ குண்டு வெடிப்பு அது இதெல்லாம் நடத்தி அதில் ஒரு பலனை அனுபவிக்கிறாங்க. ஆக பாகிஸ்தான் இல்லைனாக்க இந்த சங்கிகள் கூட்டம் பெரிய மைனஸாக போயிடும். பாகிஸ்தான் இல்லைனாக்க பாகிஸ்தானை வச்சு தான் அவர்களுக்கு வாழ்க்கையே ஓடுது. ஆக பாகிஸ்தானுக்கு தான் நன்றி கடன் பண்ணோம் முதல்ல சங்கிகள், இல்லையா?